உறவு 44. அபையின் மன அழுத்தத்தை புரிந்து கொண்டு அவனை சகஜமாக்கும் பொருட்டு அபிஷேக் அவனிடம் சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தான். தான் ரத்தம் கொடுத்ததனால் தன்னுடைய பேச்சை கேட்டுதான் ஆக வேண்டும் என்று வாதம் புரிந்து கொண்டிருந்த தன் தமையனை அவன் பார்த்து சிரித்து கொண்டிருக்க, அபிஷேக்கிற்கு துணையாக அவனுடைய மைந்தனும் ஏன் பேச்சையும் கேக் சித்தப்பா என்று கூற, அந்த மழலையின் குரலில் விளையாட்டாகத்தான் பேச்சை ஆரம்பித்தான் அபை. ஆமாண்டா, உங்க அப்பன் தாத்தன் நீனு எல்லார் சொல்றதையும் நான் கேட்டுட்டே இருக்கேன். எனக்குன்னு சுயமா எதுவுமே வேணாம் என்று அவன் கூறும்போதே அவனையும் அறியாமல் அவன் வார்த்தைகள் நலிந்து ஒலிக்க அவன் முகமும் வாடி நின்றது. விளையாட்டாகவே சற்று நேரம் போய்க் கொண்டிருந்த பேச்சுக்கள் திடீரென்று தடமாறுவதை உணர்ந்த ஆராதனா அதை சடுதியில் உணர்ந்து கொண்டு பேச்சை மாற்றும் விதமாக, அபை, உங்களுக்கு நிறைய ரத்தம் போயிருக்கு. அதனால நீங்க நிறைய சாப்பிடணும். ரொம்ப ஹெல்த்தியா சாப்பிடணும். வேலைக்கு எல்லாம் போக தேவையில்லை. அதையெல்லாம் உங்க அண்ணனும் அப்பாவும் பார்த்துப்பாங்க. நான் உங்களை பார்த்துக்கிறேன். வேலை வேலைக்கு ஃப்ரூட் ஜூஸ், வெஜிடபிள்ஸ் செஞ்சு உங்க உடம்ப சத்து தேத்துறது தான் என்னோட முதல் வேலை என்று கூற, ஆராதனா பேச்சை மாற்றத்தான் அப்படி பேசுகிறாள் என்பதை அவையும் புரிந்து கொண்டான். அப்ப சிக்கன் மட்டன் எல்லாம் இல்லையா நீ என்று கேட்டான் விளையாட்டாக அபை. அது இல்லாமலா? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. வீட்டுல நல்லா ரெஸ்ட் எடுங்க. நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு சமைச்சு கொடுக்கறேன் என்று அவளும் கூற, புன்னகை முகமாக அவளை பார்த்தவன், அண்ணி, உங்களுக்கு என் மேல கோபம் இல்லையா என்று கேட்டான். அவன் கேள்வியில் புருவம் சுருங்கினாலும் அவனை திரும்பி புன்னகை முகமாக பார்த்தவள், உங்க மேல கோவப்பட என்ன இருக்கு அபை? நீங்க எந்த தப்பும் செய்யலையே என்று பேச்சை மாற்ற முயற்சிக்க, இல்ல அண்ணி, எல்லா தப்பும் என்னுடையதுதான். எனக்கு ஏன் மீரா மேல காதல் வந்ததுன்னு தெரியல. ஆனா வந்துருச்சு. இது எல்லாத்துக்கும் அடிப்படையே இந்த காதல் தான்னு தோணுது. ஆனா என்னால அவளை மறக்க முடியல அண்ணி என்று கலங்கிய குரலில் அபை கூற, அபை, இந்த பேச்சு வேணாம், இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் என்று அபிஷேக் குறுக்கே வர, அப்ப எப்ப அபி, இத பத்தி எப்ப பேச முடியும்னு நினைக்கிற? நான் இனிமே அந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அண்ணி. நீங்க வேணா எனக்கு வேண்டியதை செஞ்சு எடுத்துட்டு வந்து நான் தங்கி இருக்கிற இடத்துல கொடுக்குறீங்களா என்று கேட்க, இருவருமே யோசனையாக அவனை பார்த்து, என்ன அபை சொல்ற? வீட்டுக்கு வரமாட்டான்னா எங்க போக போற என்று அபிஷேக் உச்சகட்ட அதிர்ச்சியில் கேட்க, இல்ல அபி, எனக்கு அந்த வீட்டில் இருக்க பிடிக்கல. எனக்கு அந்த வீடும் வேணாம், ஏன் எதுவுமே வேணாம். இந்த பணம், புகழ், மதம் இதெல்லாம் தான் என்னோட காதலுக்கு தடையா நிக்குது. இது எதுவுமே எனக்கு வேணாம். என்னோட படிப்பை வச்சு ஒரு சாதாரண வேலையை தேடிக்க போறேன். எந்த மதத்தையும் நான் சார்ந்திருக்க போறதில்ல. அபய் பெர்னாண்டஸ் இல்ல, வெறும் அபயா மட்டும் வாழ போறேன்
என்று அவன் திடமாக பேசிக்கொண்டே போக,
போதும் நிறுத்துடா. எல்லா முடிவையும் நீயே தனியா எடுக்கணும்னு நினைக்கிறியா? உனக்கு அப்பா அண்ணன் எல்லாம் உயிரோட தான் இருக்கும். நீ முடிவெடுத்துட்டா உன்னை விட்டுடுவோம்னு நினைச்சியா? கண்டிப்பா மாட்டோம். உன்னோட பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன்னு நாம தேடலாம். அதை விட்டுட்டு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத
என்று அவன் காட்டமாக கூற,
இல்ல அபி, என்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. என்னை பார்க்க விரும்புறவங்க நான் தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்து பாருங்க. நான் அந்த வீட்டுக்கு இனிமே வரமாட்டேன். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க. எனக்கு வேலை கிடைச்சதும் அதை கூட நான் சம்பாதிச்சு திருப்பி தந்துடுறேன்
என்று அவன் கூற,
போதும் நிறுத்துடா,
விட்ட பேசிக்கிட்டே போற.
இங்க எனக்குன்னு உரிமையா இருக்கிற எல்லாமே உனக்கும் உரிமையானதுதான். நீ எதுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும்? நீ எதுக்கு வெறும் அபயா வாழணும்? மத வேணாம்னு சொல்றியா? அதை நான் ஏத்துக்கிறேன். அம்மா பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றியா? அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனா தப்பே பண்ணாத எனக்கும் அப்பாவுக்கும் ஆருஷுக்கும் ஆராதனாவுக்கும் நீ தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிற. அதை நான் ஒரு நாள் ஒத்துக்க மாட்டேன்
என்று அபிஷேக்கும்
தன் குரலை உயர்த்தி காட்டமாகவே பேசி முடித்தான். தயவு செஞ்சு அவங்க பேரை ஏன் முன்னாடி எடுக்காத. யாரும் எனக்கு அம்மா இல்லை. என்ன இந்த பூமிக்கு கொண்டு வர அவங்க காரணமா இருந்திருக்கலாம். ஆனா அம்மாங்கிறதுக்கு அது மட்டும் காரணமாகிட முடியாது. அவங்கள பத்தி பேசக்கூட நான் விரும்பல. அந்த வார்த்தையை உபயோகிக்க நான் விருப்பப்படலை. அதான் சொல்றேனே, எனக்கு எதுவும் வேணாம். என்ன நீ பார்க்க விருப்பப்படும் போது நான் எங்க தங்கி இருக்கனோ அங்க வந்து பாரு. நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். எனக்கு எந்த மதமும் எந்த பணமும் எந்த கௌரவமும் வேணாம். அவங்க பார்த்த பொண்ணை கட்டிக்கலன்னு தானே இவ்வளவு கோபம் வருது. எதுவுமே இல்லாம சாதாரணமா சாதாரண வேலை செஞ்சுக்கிட்டு ரோட்ல வீடு வாசல் இல்லாம இருந்தா அந்த சாமுவேல் அவர் பொண்ணையோ இல்ல அவர் மச்சினிச்சி பொண்ணையோ எனக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைப்பாரா? இல்ல அவங்க குடும்பம் தான் அவங்க பொண்ணை எனக்கு கொடுக்க நினைப்பாங்களா? இல்ல இல்ல, இந்த ஜெனிஃபர் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க நினைப்பாளா? இவங்க எல்லாரோட நினைப்புக்கும் காரணம் நான் பெர்னாண்டஸ் என்ற அடைமொழியோடு இருக்கிறது மட்டும்தான் அபிஷேக். என்கிட்ட என் அப்பன் தாத்தன் சம்பாதிச்சு வைத்த சொத்து இருக்கிறன்ற ஒரே காரணத்துக்காகத்தான்.
ஏன் சாமுவேலோட தங்கச்சி கூட அதனால தான் இவ்வளவு திமிரா பேசுறாங்க. அது வெறும் மதத்தை சார்ந்த திமிரு இல்லை, பணத்தையும் கௌரவத்தையும் சார்ந்த திமிரு. அந்த திமிரு எனக்கு வேணாம். எங்க அப்பா என்னை படிக்க வச்சிருக்காரு, அந்த படிப்பு போதும் எனக்கு. அதை வச்சு சாதாரண வேலை தேடிக்கிட்டு ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல தங்கலாம்னு இருக்கேன். அதனால முடிஞ்சா ஒரு உதவி பண்ணு. இந்த ஊர் இல்லாம வேற ஏதாவது ஒரு ஊர்ல என்னோட படிப்புக்கு ஏத்த வேலைய எனக்கு தேடி கொடு போதும்
என்றான் அபய்.
பைத்திய மாதிரி உளறிட்டு இருக்காதடா, எனக்கு கோவம் தான் வருது
என்று அபிஷேக் கூறிக்கொண்டிருக்கும் போதே
உள்ளே நுழைந்த ஜெகன் அவன் கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். அவன் அருகில் வந்தவர், நீ சொல்றது சரிதான் அபய். உன்கிட்ட இருந்த பெர்னாண்டஸ் என்ற பேர் இல்லைன்னா, இந்த மதமும் இந்த கௌரவமும் வெறும் புகழும் இல்லைன்னா அவங்க கண்டிப்பா ஒதுங்கி போயிருப்பாங்க. ஆனா நீ யாருக்கு பாடம் கற்பிக்க விரும்புற? உன் மாமன் சாமுவேலுக்கா, இல்ல அந்த ஜெனிஃபரோட குடும்பத்துக்கா, இல்ல எங்களுக்கா
என்று அவர் நிதானமாக கேட்க
ஒரு நிமிடம் திகைத்து விழித்தான் அபய். அவ்வளவு நேரம் ஆக்ரோஷமாக தன் தமையனிடம் பேசிக் கொண்டிருந்தவனால் தன் தகப்பனின் முன்பு அவர் கேட்ட கேள்விக்கு முன் அவனால் அப்படி பேச முடியவில்லை. சடுதியில் தன்னை சுதாரித்து மீட்டு கொண்டவன், அப்பா, யாருக்கும் நான் பாடம் கற்பிக்க விரும்பல. நான் தனியா இருக்க விரும்புறேன், அவ்வளவுதான். என்னால இனிமே அந்த வீட்டுல இருக்க முடியும்னு தோணல
என்று அவன் கூற,
உன்னால அந்த வீட்டுல இருக்க முடியாது சரி. உன் அண்ணிய தப்பா பேசுன அந்த வீட்டுல உன் அண்ணனும் அண்ணியும் இருக்க மாட்டாங்க, நீயும் இருக்க மாட்ட. என் மகனோட இந்த நிலைமைக்கு காரணமான நானும் இருக்க மாட்டேன். ஸோ யாருமே அந்த வீட்டில் இருக்க வேணாம். எல்லாருமே அந்த வீட்டை விட்டு வந்துடலாம். என்னோட மனைவி மட்டும் அந்த வீட்டில் இருக்கட்டும்
என்று கூறியவரின் குரலில் என்ன இருந்தது என்று யாராலும் கணிக்க முடியவில்லை. அபய் கண்களை மெல்ல மூடி தன்னையே சமன்படுத்திக் கொண்டு கண்களை திறந்தான். அவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறான் என்பதை அவர்களும் உணர்ந்தே இருந்தார்கள். கண்களை திறந்தவன் தன் தந்தையை பார்த்து,
என்னால முடியலப்பா, எதுவுமே வேணான்னு தோணுது. ரொம்ப கில்ட்டியா இருக்கு. எங்கேயாவது ஊரை விட்டு ஓடிடலாம்னு தோணுது. பைத்தியம் பிடிக்கும் போல இருக்கு. அந்த வீட்டுல என்னால வாழவே முடியாதுன்னு தோணுதுப்பா அவன் குரல் கமர ஒலித்தது.
என்றான்.
வெகுவாக கலங்கி இருக்கிறான் என்று தெரிந்தது. அவன் அருகில் சேரை இழுத்து போட்டு அமர்ந்தவர் அவர் கைகளை பற்றியபடி, உன்னை எங்களால புரிஞ்சிக்க முடியுது அபய். சொத்து எல்லாம் வேணாம்னு தனியா இருக்கிறது இதுக்கு சொல்யூஷன் ஆகாது. நீ முதல்ல எங்களை நம்பு. எங்களை நம்பி எங்க ரெண்டு பேர்கிட்ட யார்கிட்டயாவது நீ இந்த விஷயத்த பகிர்ந்துட்டு இருக்கலாம். எங்களாவது ஏதாவது செய்ய முடியும்னு நாங்க பார்த்துருப்போம். நீ யார்கிட்டயும் சொல்லாம உனக்குள்ளவே மறைச்சது ஒரு பெரிய தப்பு.
உன் அம்மா செஞ்சது அதை விட மிகப்பெரிய தப்பு. இதுல தேவையில்லாம பாதிக்கப்பட்டிருக்கிறது மீராவும் அவளுடைய குடும்பமும் தான். அவங்க கிட்ட கண்டிப்பா நாம மன்னிப்பு கேட்கணும். செஞ்ச தப்ப சரி செய்ய முடியாது, ஆனா அதுக்கு பிராயச்சித்தம் தேடணும்
என்று கூறியவர் ஆராதனாவின் புறம் திரும்பி,
மீராவுக்கு இப்ப உடம்பு தேறிடுச்சாமா? கண்ணு முழிச்சிட்டாளா? டாக்டர் என்ன சொன்னாங்க
என்று கேட்க,
இல்ல மாமா,
அவ என்று நிறுத்தியவள் அபையை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அபை இருக்கிறான், பேசுவதா வேண்டாமா என்று சற்று யோசித்து தயங்கி நிற்க,
இனிமே யாரும் எதையும் யார்கிட்டயும் மறைக்க வேண்டாமா, அவனுக்கு தெரியட்டும். மீராவோட நிலைமைய பத்தி அவனும் தெரிஞ்சுக்கட்டும். அப்பதான் அவனுக்குள்ள இருக்க குழப்பங்களுக்கு அவனால தீர்வு காண முடியும்
என்று ஜெகன் கூற, தன் தாய் மதிய வேளையில் அவளிடம் பகிர்ந்து கொண்டதை அவள் அங்கு மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டாள்.
அவளுக்கு கான்ஷியஸ் வந்துருச்சு மாமா, ஆனா அவளால கண்ணை திறக்க முடியல. டாக்டர் என்ன சொல்றாருன்னா, மன போராட்டத்துல ரொம்ப குழம்பி இருக்கிறதுனால அவ
என்று தடுமாறியவள் சிறிது இடைவெளி விட்டுவிட்டு,
உயிர் வாழ விருப்பப்படாததுனால அவ மூளை அவளுடைய எண்ணங்களுக்கு கட்டளை விதிச்சு அவளை கண்ணு விழிக்க விடாம செய்யுதுன்னு சொன்னாரு. அவ உடம்பு தேறிட்டு தான் இருக்கு, ஆனா அவ மனசு அவளை கண் விழிக்க விடாம பண்ணுது. அதனால டாக்டர் அப்பாவையும் அம்மாவையும் தனித்தனியா அவகிட்ட பேச சொல்லி இருக்காங்க. அப்பாவும் அம்மாவும் மீரா கிட்ட அடிக்கடி பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவகிட்ட பாசிட்டிவா பேசிட்டு இருக்காங்க
என்று அவள் கூறி முடிக்க,
அப்ப மீரா இன்னும் கண் விழிக்கலையா
என்று அதிமுக்கியமான கேள்வி அவன் மனதிலும் எழ அதை வார்த்தை மாறாமல் ஜெகன் கேட்டிருந்தார்.
இல்ல மாமா, இது வரைக்கும் இல்ல. கண் விழிச்சு பார்த்தா அவ சரியாயிட்டானா அம்மா ஃபோன் பண்ணி சொல்றேன்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் ஃபோன் வரல
என்று கூற அவைக்கும் ஜெகனுக்கும் ஐயோ என்று இருந்தது. உடல் தேறிவிட்ட பிறகும் மனதால் போராடி கொண்டிருக்கிறாள் என்ற வார்த்தை அவர்களை இன்னும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது. அப்படியென்றால் எந்த அளவில் அவள் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்பதை அனைவராலும் யூகிக்க முடித்தாலும் அது அபையின் மனதை கொல்லாமல் கொன்றது. ஜெகனுக்கும் இதை எப்படி சரி செய்வது? இந்த பெண் ஏன் இப்படி செய்கிறாள்? கடவுளே, எப்படியாவது அந்த பெண்ணை முழு ஆரோக்கியத்துடன் விழிக்க வைத்துவிடு என்று மனதளவில் வேண்டுதல் வைத்துக் கொண்டிருக்க அபை ஆராதனாவிடம்,
மீரா என்ன பண்ணா அண்ணி
என்று அவன் கேள்வியை புரியாமல் அவனை புருவ முடிச்சுக்களுடன் பார்க்க அபிஷேக் அதை புரிந்து கொண்டு,
பாத்ரூம்ல இருக்கிற ஃபெனாயில குடிச்சிட்டா. 10 நிமிஷம் கழிச்சு தான் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் கதவை உடைச்சு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுவே ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிட்டு இருக்கு. ஸோ அவளோட வாய், உணவு குழாய், வயிறு, குடல் எல்லாம் புண்ணாகி இருக்கு. டாக்டர் வயிற்றுலேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் உள்ளுறுப்புகள் எல்லாம் நல்லா இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. 3 மந்தாவது ஆகும். அவளால் ரெகுலராக நார்மல் ஃபுட் சாப்பிட முடியாது. அவள் ரெகுலராக நார்மலாக இருக்கிறதுக்கு அவ்வளவு நாளாகும் எடுத்துக்கணும்னு
என்று அவன் சோர்ந்த குரலில் கூறி முடிக்க கண்களை மூடிக்கொண்டான் அபை. இது எல்லாம் தன்னால் தான். அவள் தன்னால் எத்தனையோ வலி வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள், இன்னுமே அனுபவிக்கப் போகிறாள் என்று நினைக்கும் போதே அவன் கண்களில் இருந்து நீர் பெருக்கெடுத்து அவனையும் அறியாமல் வழிந்து கொண்டே இருக்க ஜெகன் அவன் தோள்களை தட்டி கொடுத்தார். ஆனாலும் அவனால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அது அவர்களுக்கும் நன்றாகவே புரிந்தது. அபிஷேக் தன் தந்தைக்கு கண்கள் காட்டிவிட்டு வெளியே செல்ல அபிஷேக் பின்னோடு ஜெகனும் வெளியே சென்றார். வெளியே வந்தவன் தன் தந்தையிடம் தாயை பற்றி கேட்க அவர் இருவருக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையை ஒன்று விடாமல் பகிர்ந்து கொண்டார் தன் மகனிடம். தந்தையா இந்த அளவுக்கு பேசியிருக்கிறார் என்று யோசித்தவன் அதற்கு எந்த பதிலும் கூறவில்லை. ஏனென்றால் அவர் பேசியது அனைத்தும் உண்மையான வார்த்தைகள். தன்னால் தன் தாயிடம் கூற முடியவில்லை என்றாலும் தன் தந்தையாவது கூறி புரிய வைக்க முயற்சித்து இருக்கிறாரே என்று சற்று ஆறுதலாக இருந்தாலும் இவர் தவறாக ஏதாவது செய்துவிடக்கூடாது என்ற எண்ணமும் மேலோங்கி இருந்தது.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஹாஷா பேசியிருக்கீங்க. ஸோ அம்மா டிப்ரெஷன்ல ஏதாவது பண்ணிக்க போறாங்கப்பா
என்றான் அபிஷேக்.
அதுவும் அவ பண்ணிக்க கூடாதுன்னு அதுக்கும் சேர்த்து தான் பேசிட்டு வந்திருக்கேன் அபி. பார்க்கலாம். பொன்னி அம்மாவை அங்க இங்கன்னு நகர விடாம அவ கூடவே இருக்க சொல்லியிருக்கேன்
என்று கூறியவர் நீண்ட பெருமூச்சை இழுத்துவிட அதற்கு மேல் என்ன பேசுவது என்று இருவருக்குமே தெரியவில்லை. ஜெகன் அபை பேசிய பிற்பகுதியில் தான் வந்திருந்தார். அவன் பேசிய பிற்பகுதியில் மட்டுமே அவர் கேட்டிருந்தார். அதற்கு முன்னால் அவன் பேசிய வார்த்தைகள் எல்லாம் அவர் கேட்டிருக்கவில்லை. அவன் வீட்டிற்கு வர விரும்பவில்லை. இந்த பணம், புகழ், மதம் எல்லாவற்றிலும் இருந்து ஒதுங்கி இருக்க விரும்புகிறான். தன் தாயை பார்க்க விருப்பமில்லை என்று மட்டுமே தோன்றியிருக்க அவனோ தன் தாயை தாய் என்றே கூறவும் விரும்பவில்லை என்று பாவம் அந்த தந்தைக்கு அப்பொழுது தெரிந்திருக்கவில்லை.
இங்கு சென்னையில் மீரா கண் விழிக்கும் போது தாயும் தந்தையும் அவள் அருகிலேயே இருக்க, சுற்றுப்புறம் அவள் மருத்துவமனையில் இருக்கிறாள் என்பதை பறைசாற்ற, தான் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறோமா என்று முதல் கேள்விதான் அவள் மனதினுள் எழுந்தது. அவள் சிந்தனையை யூகித்த நந்தகோபால், மீரா குட்டி, நீ இப்ப கண் விழிப்பேன்னு பார்த்துக்கிட்டே இருந்த. சீக்கிரமா ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிடணும். நீ செஞ்சு கொடுப்பியே அந்த போலி, அதை சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு
என்று அவர் அனைத்தையும் மறைத்து கொண்டு தன் மகளிடம் சகஜமாக பேச முற்பட, நர்மதாவும் அதற்கு ஈடு கொடுக்கும் விதமாய்,
ஆமாம்மா, இந்த ஹாஸ்பிட்டல்லையே இருக்க முடியல. சீக்கிரமா சரியாகி எப்படா வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுப்போம்னு தோணுது. அப்புறம் உன் ஃப்ரெண்டு பாரதி ஃபோன் பண்ணினா, நீ காலேஜுக்கு ஏன் வரலன்னு கேட்டா. நான் 5 நாள் லீவுன்னு சொல்லியிருக்கேன், வேற எதுவும் சொல்லலை. நீ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவகிட்ட ஃபோன் பண்ணி பேசணும், சரியா
என்று கேட்க தன் தாயை விழி எடுக்காமல் பார்த்தவளின் கண்கள் கலங்கியது.
ஒன்றும் இல்லம்மா, எதுக்கு நீ உன் மனசை போட்டு குழப்பிக்கிற? எந்த தப்பும் பண்ணாத நீ எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும்? எங்களுக்கு உன்னை பத்தி தெரியாதா
என்று தன் கணவனை பார்க்க, என் மீரா குட்டி அப்பாவோட செல்ல பொண்ணுல, ஒரு நிமிஷம் கூட அப்பாவை பத்தி யோசிச்சு பார்க்கலையா, அப்படித்தானே என்று நந்தகோபாலும் கேட்க, மீண்டும் நர்மதா,
நீ எதை பத்தி யோசிக்காதம்மா, நீ வீட்டுக்கு வந்தா மட்டும் போதும். எங்க 2 பேருக்கும் நீ மகளா இருந்தா மட்டும் போதும். வேற எதை பத்தியும் பேச வேணாம், யோசிக்க வேணாம். எங்களுக்கு நீ மட்டுமே போதும். எங்களுக்கு உன் மேல நம்பிக்கை நிறையவே இருக்கு. உண்மைய சொல்லணும்னா உன்னை நினைச்சு ரொம்ப கர்வமா இருக்கு. மத்தவங்க பேசுறதெல்லாம் நீ எடுத்துக்காத, எனக்கு தெரியும் என் பொண்ணை பத்தி
என்று நெகிழ்வாக கூற நந்தகோபாலும்,
ஆமா மீராம்மா, உன்னை நினைச்சு நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப பெருமையா இருக்கு. அப்பா அம்மா தான் முக்கியம்னு உன்னை மாதிரி எத்தனை பொண்ணுங்க நினைப்பாங்க சொல்லு. ஆனா நீ இதை சொல்லியிருந்தாலே எங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கு நீ இந்த அளவுக்கு இறங்கி இருக்க வேணாம். எங்களுக்கும் உன்னை பத்தி தெரியுமா
என்று அவர் தலையை ஆதரவாக வருடியபடி நந்தகோபால் கூற, அவள் மனம் சந்தோஷத்தில் திளைத்தாலும் அவள் கண்கள் என்னவோ நீரை வெளியேற்றிக் கொண்டேதான் இருந்தது.